இப்போ சிங்கப்பூர்ல வந்து தண்ணியோட குவாலிட்டி ரொம்பவுமே நல்லா இருக்கும் இல்லையா? அங்க 1 லிட்டருக்கு விற்கிற தண்ணியை நீங்க இங்க 1000 லிட்டருக்கு அதே தரத்தோட அந்த BIS தரத்தோட கொடுக்குறீங்க. அது எப்படி சார் சாத்தியமாச்சு?
பொதுவாக இது வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களுக்கும் கொடுக்கப்படுகின்ற நீர் வந்து பொது அமைப்புகள்லேருந்து கொடுக்கப்பட்ட நீருக்கு வந்து தரச்சான்றிதழ் நம்ம கொடுக்கறது கிடையாது பொதுவாக வந்து.
ம்.
ஏன்னா பொதுமக்கள் வந்து ஒரு ஃபியர்லேயே இருக்கிறாங்க, நம்ம கொடுக்குற நீர் தண்ணி நல்லா இருக்கா, கார்ப்பரேஷன் வாட்டர் நல்லா இருக்கா அப்படின்ற ஃபியர்லேயே தான் வந்து மற்ற ப்ரைவேட் வாட்டர் சோர்ஸை வந்து அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் ப்ரைவேட் வாட்டர் பிஸ்னஸ் பெரிய அளவில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன நினச்சோன்னா வந்து தரமான தண்ணி கொடுக்குறோன்றதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அப்படின்னா நமக்கு வந்து பிராண்டிங் பண்ணணும், அதுக்கு சர்டிஃபிகேஷன் வாங்கணும்.
ம்.
சர்டிஃபிகேஷன் வாங்குறதுன்றது வந்து BIS certification வாங்குறது வந்து ISI விட அதிக தரமானது வந்து. பிஐஎஸ்க்கு நிறைய ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணணும். சோர்ஸ்லேருந்து ஆரம்பித்து கடைசி கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வரைக்கும் ஒவ்வொரு லெவல்லையும் வந்து நிறைய SOPs இருக்குது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க 6 மாதமாக அதை டெஸ்ட் பண்ணி எல்லாம் ஓகேனா தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸுக்குள்ளே போகணுன்ற ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் BIS certificate வாங்குறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த BIS வாங்குறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு. ப்ளஸ் வந்து இந்தியாவிலே வந்து முதல் முறையாக வந்து BIS certified நீர் கொடுக்குற ஒரு நிறுவனமாக வந்து BWSSB வந்திருக்கிறது வந்து ஒரு முக்கியமான நம்பிக்கையை கொடுத்தது.
கண்டிப்பா.
மக்கள் மத்தியில், பெங்களூர் மத்தியில் தண்ணீர் பிரச்சனையில் இருந்த ஒரு பெங்களூரு நகரத்தில் வந்து தரமான தண்ணீர் கொடுக்குறோன்ற ஒரு உத்தரவாதத்தோட அரசு அங்கீகாரத்தோடு கொடுக்குறது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் கருதுகிறேன். இதுக்கு வந்து நம்மளுடைய டீம்லேருந்து நிறையா பேர் பயங்கரமாக ஒர்க் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருட கடின உழைப்பு இதுக்கு பின்னாடி இருக்குது.
ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து அதற்கான வெகுமதி கூட நமக்கு கிடைச்சது.
ம்.
நிறையா ஆர்கனைசேஷன்ஸ் வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து இதுக்கு பாராட்டுதல் தெரிவித்திருக்கிறாங்க.